ரசூலுல்லாஹ் பெண்களுக்கு சிறந்த பண்புக்கு மூணு சொன்னாங்க. வீட்டுக்கு போய் செக் பண்ணி பாருங்க, நான் அந்த பெண்ணா? ரசூலுல்லாஹ்வோட வாயில வந்து அந்த பெண் நான் தானா? அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி சொன்னாங்க? ஃபுல் ஹதீஸ் உங்களுக்கு ஓப்பன். சோ அன்பிக்கினிய தாய்மார்களே, அதனால நான் உங்களுக்கு சொல்றேன், கவனமா புரிஞ்சுக்கோங்க. இஸ்லாத்துக்குள்ள உங்க புள்ளைய அனுப்புங்க. இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு கேளுங்க. திருமணம் முடிக்க முன்னாடி அதுக்கு இல்ல முழுக்க இஸ்லாத்தை தான் வளர்க்கணும். திருமணத்துக்கு மட்டும் இஸ்லாத்தை படிக்கிறது இல்ல. அந்த புள்ள அந்த மைண்ட் செட்ல வளர்ந்தா இந்த படத்துல கொடுக்கிற வேர்ட்ஸை சொல்லி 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 டோட்டலி அதே நைட் காலையில பகல்ல அதே பார்த்து ஜஸ்ட் பார்க்கறதுக்கு ஒரு முஸ்லீம் இன்சைட்ல ஒரு ஆக்ட்ரஸ் எப்படி வாழுவாங்களோ அதே ஒரு மனப்பாங்கோட வாழ்றவங்களுக்கு வாழ இயலாது. கூகுள் பண்ணி பாருங்க. நீங்க சொல்ற எல்லா பேரையும் நான் கூகுள் பண்ணி காட்டுறேன். இவங்க யாராவது கல்யாணம் முடிச்சு வாழ்றாங்கன்னு பாருங்க. காதல் படத்துல உச்ச கட்ட அவங்க தான் அப்படி எடுப்பாங்க. இவன் எல்லாம் டிவோர்ஸ் ஆட்கள், எவனுக்கும் குடும்பமா வாழ இயலாதவங்களுக்கு தான் இந்த படம் நடிக்கிறாங்க. அதனால நல்ல புரிஞ்சுங்க, படம் வேற நிஜம் வேற. உங்க லைஃப்ல நிஜமா சந்தோஷப்படணும்டா, உண்மையான சிரிப்பு வரணும்டா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் லைஃப் நல்ல பொண்டாகும். வாழ்க்கையில எதுவுமே இல்லாம ஒரு சின்ன குடிசையில இருந்தால் அது ரொம்ப பெரிய நிம்மதியா நிற்கும் என்பதை மறந்துடாதீங்க. சின்ன குடிசையில ரசூலுல்லாஹ் இருந்தாங்க, எதுவுமே இல்லை. அந்த ஊடு நிறைய மகிழ்ச்சி பொங்கிக் கொண்டே இருந்துச்சு. வாஷிங் மெஷின் அந்த பக்கத்துல, இந்த பக்கத்துல கிரைண்ட் மிக்சர் நோ. ஆனா அந்த வீடுகள்ல ரசூலுல்லாஹ்வை தந்த மனைவிமார்கள் எப்படி வச்சு பார்த்தாங்க, அவங்க எப்படி நடந்தாங்க, ரசூலுல்லாஹ் எப்படி நடந்தாங்க. ஒரு தடவை ஹுதைபியா ரசூலுல்லாஹ் போறாங்க, ஹுதைபியாக்கு ஆயிரத்தி நானூறு பேர். ரசூலுல்லாஹ் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா போன பயணம் அது உங்களுக்கு தெரியும். உம்ராவுக்கு போனாங்க, உம்ரா செய்ய கிடைக்கல, மக்கத்து காபிர்கள் விரட்டுறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க, இப்ப எல்லாருமே தலையை வலிச்சிருங்க, இஹ்ராம் எடுத்துருங்க. சஹாபாக்கள் ஃபர்ஸ்ட் டைம் ஹிஸ்டரியில ரசூலுல்லாஹ் சொல்ல போகல அப்படியே நிக்கிறாங்க, யாரும் இஹ்ராம கலையல. யார் ரசூலுல்லாஹ்க்கு கவலை வந்துட்டு, ரசூலுல்லாஹ் இது வரைக்கும் பேச முன்னாடி செய்யறவங்க என்னாச்சு? உம்மு சலமா ரலியல்லாஹு வீட்டு கூடாரத்துக்குள்ள நிக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் எப்பயும் வைஃபை கூட்டிட்டு போவாங்க, எந்த பயணம் போனாலும் ஏதாவது ஒரு வைஃப் வருவாங்க. ஏண்டா வாழ்க்கையில என்றைக்கும் அந்த துணை தேவை. சோ போய் கேட்கிறாங்க வைஃப்ட்ட, என்ன வாழ்க்கைன்னு பாருங்க. என்ன கேட்கிறாங்க தெரியுமா? நான் சொல்றேன், அவங்க யாருமே செய்யறாங்க இல்ல. என்ன சொல்றீங்க உம்மு சலமா? வைஃப் சொல்றாங்க, யார சொல்லலாம், நீங்க யாராத்த கலைங்க, நீங்க மொட்டை அடிங்க, அது சும்மா நடக்கும். யார சொல்லலாம்? ரசூலுல்லாஹ் அவங்க சொன்ன மாதிரி செய்யறாங்க. அவ்வளவு பேரும் அதை செஞ்சுட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, மனைவிமாரோட ரசூலுல்லாஹோட லைஃப் பாண்ட் எப்படி இருந்துச்சு, முக்கியமான கட்டங்கள்ல மஷூரா எப்படி பண்ணினாங்க. சோ இதெல்லாம் பாடமாக எக்கச்சக்கமாக நிக்க நம்ம பிள்ளைக்கு அந்த பாடம் தேவையில்லையா? அதனால சொல்றேன், சைக்காலஜி வேணுமா? வேணும். இஸ்லாத்துக்கு பிறகு சைக்காலஜியை பார்ப்போம். இஸ்லாத்துக்குள்ள பேசிக் பாயிண்ட்ஸ்களை எடுத்து வெறும் சைக்காலஜியை மட்டும் வச்சு ஃபேமிலி நடத்த இயலாது. அப்படி நடத்தினா அமெரிக்கா தான் பெஸ்டா ஃபேமிலி வாழணும். இல்ல, அதனால சொல்றேன், இஸ்லாத்துக்குள்ள நுழைஞ்சு அதுக்கு அடுத்த எஜுகேஷன்ஸ் எல்லாம் நாங்க எடுப்போம். இஸ்லாம் இல்லாத ஒரு எஜுகேஷன்ல எந்த வேலையும் இல்லை. சோ தாய்மார்களே, அதனால் சொல்கிறேன், பெண் பிள்ளைகள் அதிகமா படத்துல இருந்து மிக மோசமான ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க. ஆண் பிள்ளைகள் அந்த பக்கத்துல ரொம்ப மோசமா தள்ளப்படுறாங்க. பாருங்க, போதைப் பொருளுக்கு ஏன் அடிமையாறாங்க? என்ன ரீசன்? என்ன ரீசன்? நான் உங்களுக்கு ஒரு சின்ன பாயிண்ட் கேட்கிறேன். கோவிட் அவுட் பிரேக் வந்துச்சு இப்போ two thousand twenty twenty four. So twenty twenty, twenty nineteen, twenty eighteen, twenty twenty one, twenty two இதுக்குள்ள நீங்க பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்கா ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்ட கண்ட்ரி. ஏன் ஐஸ், கேஜி, அது இது டேப்லெட் என்ன நிறைய நிறைய யூஸ் பண்ணாங்க. ஆம்பளை பொம்பளை டான்ஸ் பார்ட்டி அப்படின்னு போறாங்க. யாரு சொல்லி கொடுத்தது? யார் சொல்லி கொடுத்தது? ஸ்கூல் போட்டி, பள்ளிவாசல் பூட்டி, உங்க புள்ள உங்களோட தான் இருந்துச்சு. எப்படி இப்ப டூ தௌசண்ட் பிப்டீன்ல ட்ரக்ஸ் அடிக்ட் ஆனவங்க கூடயா, இப்ப டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல கூடயா? உங்களோட தான் கேட்கிறேன், உண்மையை சொல்லுங்க. இப்ப கூட நாங்க ரிப்போர்ட் எடுக்க தேவையில்லை. இப்ப கூட நிஜமா பூ கூட எல்லா ஊர்லயும் கூட. ஏன் கூட? யார் பழக்கினது? ஸ்கூலுக்கு போய் ஸ்கூல்ல பழகினாங்களா? ட்ரிப் போனாங்களா? முழு ஸ்ரீலங்காவுமே பூட்டி லாக்டவுன். எப்படி? நல்ல விளைங்கோங்க. இந்த போன், இந்த டிவி, யாரு போன்ல தப்பு இல்லை, கடத்தானே பார்த்தாங்க. யார் படம் தானே பார்த்தாங்க? ஆமா. ட்ரக்ஸ் குடிக்கிறத பார்க்கல இல்ல. உங்களுக்கு தெரியும் இந்த மாஃபியா, நீங்க யாரெல்லாம் கதாநாயகர் நினைக்கிறீங்களோ அவங்க பிசினஸ் வேற. நடிப்பு என்பது அவங்க தொழில் மாதிரி இன்னும் சில தொழில்கள் இருக்கு. சில கிரிக்கெட்டர்ஸை நீங்க பார்த்திருப்பீங்க அப்படி வந்து, அல்லது ஃபேமஸான கேரக்டர்ஸை நீங்க பார்த்திருப்பீங்க. ஏதாவது ஒரு வாட்டர் பாட்டில் வச்சு பேசுவாங்க, ஏதாவது ஒரு டயர் கம்பெனி பக்கத்துல வந்து நிற்பாங்க, அவங்க எல்லாம் சல்லி கொடுப்பாங்க. ஏன்னா அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு வேர்ல்டுல, அது ஸ்ரீலங்காவில் ஸ்மோக் பண்றதை வந்து யாருக்கு அட்வர்டைஸ் பண்ண இயலாது. டொபாக்கோ ஏன்னா பெட்டியிலே அடிச்சு வச்சிருக்கு, கேன்சர் உண்டாக்கும். ஸோ அதுக்கு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் போட்டீங்கன்னா பெரிய ப்ராப்ளமா போயிடும். ஸ்டேட் மீடியா சொல்லுவாங்க சென்சர் பண்ணிட்டு, நோ, ஸ்டேட் மீடியால நீங்க எத்தனை கோடி தந்தாலும் ஸ்மோக் பண்றதுக்கெல்லாம் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ண இயலாது, அட்வர்டைஸ் பண்ண இயலாது. ஸோ என்ன செய்யறது? நூறு பேர் இன்றைக்கு சிகரெட் குடிக்கிறாங்கன்னா பத்து பேர் செத்து போனா தொண்ணூறு பேர். வாடிக்கையாளரை நூத்தி இருபதா மாத்தணும். உங்க வீட்டுல உள்ள உங்க புள்ளைய கவ்வி எடுத்துட்டு போகணும். ஸோ அவன் வாயில சிகரெட்டை வைக்கணும். ஸோ நீங்க வேணாண்டுவீங்க, ஸ்கூல் வேணாண்டு, பள்ளி வேணாண்டு, இவ்வளவு அட்டாக்கை தாண்டி உங்க புள்ளைய களவெடுத்துட்டு போகணும். சிகரெட்ல தொடங்குறவன் கேஜில இருந்து அப்படியே மெல்ல மெல்ல ஸ்டார்ட் பண்ணுவான். ஃபர்ஸ்ட் சிகரெட்டை வாயில வைக்க வைக்கணும். ஸோ எல்லாரும் இவ்வளவு அட்டாக் பண்ற நேரம், டிவில அட்வர்டைஸ்மெண்ட் பண்ண இயலாத நேரம், இந்த ப்ராஜெக்டை யாரும் கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறீங்க? வேர்ல்ட் ஃபேமஸ் கேரக்டர் ஆள் இப்படி வச்சு இப்படி ஒரு போனை வச்சு பேசினா அந்த அந்த போன் என்ன வெரைட்டியோ அது மார்க்கெட் ஆகும். ஸோ அவங்க ஜஸ்ட் கிரிக்கெட்டர்ஸை பார்த்துருப்பீங்க, டிஷர்ட்ல இங்கே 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 இங்கெல்லாம் நிறைய பெட்ச் குத்திருப்பாங்க. ஸோ உங்க புள்ள எங்கேயாவது போகல பெட்ச் குத்தியா போறாங்க, இந்த கம்பெனி இந்த கம்பெனி இந்த கம்பெனி பே பண்ணுது.
இதே மாதிரி கதாநாயகருக்கு வந்தா இவ்வளோ கேமரா இருக்கு, அவர் ஸ்மோக் பண்றவரா இருக்கட்டும், கேமரா முன்னாடி யாரும் ஸ்மோக் பண்ண மாட்டாங்க, ஜஸ்ட் வெயிட் I'm coming அப்படின்னு போயிட்டு அவர் ஸ்மோக் பண்ணிட்டு வருவான். எப்பயுமே அதை மறைச்சி தான் செய்வான். இத்தனை கேமராக்கு முன்னாடி இப்படி போட்டி ஸ்மோக் பண்றான்டா, எந்த படத்துல ஸ்மோக் பண்ணல? அவன் சொல்லுவான், இது ஹியூமன் ரைட்ஸ், ஸோ எனக்கு ஸ்மோக் பண்ணலாம். உங்க புள்ள படம் தான் பார்க்குதுன்னு நினைக்கிறீங்க, இது இமோஷனை கடத்துற ஒரு வழி. இப்படியே பார்க்குறவனுக்கு வாழ்க்கையில பிரச்சனை வந்தா டம் அடி அப்படின்னு கொடுத்துருப்பான். லவ் ஃபெயிலியர் ரெண்டா இதா இருக்கு. ஸோ அவனுக்கு தெரியாமலே அதுக்குள்ள போவான், அவன் அடிக்ட் ஆகுவான், அதுல இருந்து ஆரம்பிக்கும். இதை என்றைக்கு வாயில வச்சான், இது வைக்காம ஒரு நாளும் கேஜிக்கு போக மாட்டான், இதை வைக்காம அடுத்த ஸ்டெப்புக்கு போயிடாது. ஸோ இந்தியா சொல்லுது பிப்டி த்ரீ பர்சன்டேஜ் அவங்களுடைய ஸ்மோக்குக்கு பழகினது படத்தாலே. இது நான் சொல்ல சொல்ல ரிப்போர்ட்டை நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ நீங்க வீட்டுல உட்கார்ந்து குடும்ப கதை பார்த்தீங்க, நீங்க படம் பார்த்தீங்க, உங்க புள்ள அங்கால குடிகாரனா மாறுற வரைக்கும் உங்களுக்கு தெரியாது. காதல் ஃபெயிலியரா ஏன் படத்துல குடிக்கிறாங்க, ஏன் அவன் அவ்வளவு என்னையா அந்த கதாநாயகர் யாரா திருட்டு ஒழிக்க வந்தாரா, மாஃபியா ஒழிக்க வந்தாரா, எஜுகேஷன்ல மாஃபியா ஒழிக்க வந்தாரா? ஏய், ஃபர்ஸ்ட்டுக்கு உன் வாயில உள்ள சிகரெட் யார் உனக்கு சொன்ன? படம் நடிக்கிற இவ்வளவு மேக்கப்புக்கு மத்தியில ஏன் சிகரெட்? அது உனக்கு திணிச்சு தரப்பட்டுச்சு உன் சாக்குல பல கோடி இறக்குறதுக்கு. அவங்க சாகணும். வீட்டுல உள்ள அந்த பிள்ளைகள் ஒவ்வொரு வீட்லையும் பிள்ளைகளையும் திருடி எடுத்து அவங்க கையில இந்த சிகரெட்டை கொடுக்கணும். இதுதான் சிஸ்டம். ஸோ இப்படிலாம் டீப்பா பேசுறதுக்குரிய நேரம் இல்லை. இதே கன்செப்ட் உங்க வீட்டுக்கு வந்து உங்க பிள்ளைகள் வாழக்கூடாது அந்த கன்செப்டை தமிழ் திரைப்படம் மட்டுமல்ல, எத்தனை எல்லா வகையான திரைப்படமும் அந்த கன்செப்டை போட்டு சமத்துவம் என்ற ஒரு கன்செப்டை படத்துக்குள்ள போட்டிருக்கிறாங்க. இதை பார்க்கிற நீங்க ஒரு நாளும் கணவன் மனைவியா வாழ ஏலா, அல்லாஹ் பாதுகாக்கணும். ஸோ படத்திலையும் கதையிலையும் மூழ்கின ஒரு பொம்பளை புள்ள என்றைக்குமே தன் கணவனோட வாழ மாட்டான்னு நினைக்கிறேன். ஸோ அவருக்கு இந்த லைஃப்ல அந்த பியூட்டிஃபுல்லான பக்கத்துக்கு போக முடியாது. இந்த கரப்டான ரொம்ப மோசமான இந்த கன்செப்டை அவரோட மைண்ட்லேருந்து எடுக்காட்டி, ஸோ அதை எடுக்கிறதுக்குரிய கவுன்சிலிங் செஷன்ஸ் தான் இஸ்லாம். ஸோ இஸ்லாத்துக்குள்ள மாஷா அல்லா திங்கக்கிழமை நாள் கிளாஸஸ் நடக்குது. ரஸ்மி ஷாஹித் அமீரி வர்றாங்க, இன்னும் சிலர் செய்கிறாங்க. வந்து தொடர்ந்து அந்த கிளாஸ்களில் பயன்பெறுங்க. நாலு விஷயங்கள் காதில் கேளுங்க. அல்லாட குர்ஆன்ட பெருமதி நீங்க புரிந்தீங்கன்னா, நீங்க வேர்ல்ட்ல உங்க பிள்ளைக்கு எத்தனை டிகிரி எடுக்க எத்தனை கோடி கொடுத்தன வல்லாஹி சொல்றேன், வல்லாஹி நான் சொல்றேன், is my experience. இந்த குர்ஆன் ஆயத்தோட பவரும் வேர்த்தும் வேல்யூவும் நீங்க புரிஞ்சுங்க. இதுக்கு வேல்யூ இல்லை, வேர்த் தெரியாது. ஒரு டைம் நான் ஒரு ரீடர், நிறைய வாசிப்பேன். ஸோ சாதாரணமாக நல்லா வாசிப்பேன். மேக்ஸிமம் என்னுடைய ஹாபி வாசிக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்கணும். இன்றைக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடி நாங்கள் வாசிக்க போக்குள்ள அல்லாஹ் நவுது பில்லாஹி, அல்லாஹ் பாதுகாக்கணும். பட் ஒரு ஃபேக்டை நான் உங்களுக்கு சொல்லணும். அப்போ குர்ஆனோட உள்ள எங்களுக்கு டச்சோட நாங்கள் மற்ற புக்ஸ் ரெடி பண்ண போல குர்ஆன் கொஞ்சம் போர் மாதிரி இருந்துச்சு.
என்ன இது? மற்ற புக்ஸ்ல சில புக்ஸ்ல அவ்வளோ இதாக இருந்துச்சு. அல்லாஹ் பாதுகா. அப்போ எங்களுக்கு சொல்லி தந்தாங்க, எங்களுக்கு படிச்ச தந்த உஸ்தாத்மார்களுக்கு சொல்லி தந்தாங்க, குர்ஆனுக்கு ஒருத்தர் மயங்கினார், வேர்ல்டுல மத்தெல்லாம் வேறு. இமாம் இப்னு தைமியா ஒரு இடத்துல சொன்னாரு, உலகத்துல ஒரு ஜன்னான ஒரு துண்டொன்று ரசிக்கணும் அது குர்ஆனோட அவர் வாழணும். இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் அல்லது இப்னு தைமியா நினைக்கிற ஒரு தடவை ஒருத்தர் வந்து எனக்கு நிம்மதி வேணும், அல் குர்ஆன் குர்ஆனை ரீட் பண்ணுங்கடா. அதை கேட்கலப்பா, நிறைய நிம்மதி வேணும். அவர் சொன்னார், நிறைய குர்ஆன் ஓது பாப்ப. உண்மையா லைஃப்ல குர்ஆனோட கலந்து அல்லாஹ் எனக்கு இந்த பாக்கியத்தை தந்தான். அல்லாஹ் அக்பர். வேர்ல்டு உள்ள மற்ற புக்கெல்லாம் ஒரு பாஸ்கெட்டுக்கு போட்டு, இதை நான் பொய்க்கு சொல்லலை, குர்ஆன் ஒரு சைடில் வச்சுங்கன்னா அது ஒரு மனுஷனை மயக்கம். ஆனால் அதோட பேசிக் ஸ்ட்ரக்சர் வேறு, அதுக்குள்ள டீப்பாக போய் ரப்பு என்னோட பேசுகிறான்னு ஃபீல் வந்தா அது வேறு. ப்ளீஸ் அந்த சான்ஸ் உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுத்துருங்க. நீங்கள் படிங்க. வேர்ல்டில் நிறைய நேரங்கள் எல்லாத்துக்கும் கொடுக்குற நீங்கள் அல்லாத கலாமுக்கு கிழமையில ஒரு நாள் உங்கள் ஊரில் பூக்குழையில் வந்து செய்கிற ஃப்ரீயாக உங்களுக்கு செய்கிற நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டாம். யோசிங்க யோசிங்க. அன்பிக்கினியவர்களே, அல்லாட கலாம காதுல கேட்டிருந்த ஒரே ஒரு தடவை அல்லாஹ் உங்களுக்கு அதுல பரக்கத்து உண்டாக்கினா நீங்க வேற எங்கேயோ பேரு. ரப்பு கல்புல பரக்கத்து உருவாக்குற நாள் தெரியாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அது அவன் மஜ்லிஸ்ல உட்கார்ந்து, இன்றைக்கு நாங்கள் உலகத்துல நிறைய பிஸி நேரம், நானும் பிஸி, இன்றைக்கு அல்லாஹ்வுக்காக ஒதுக்கி உங்களோட உட்கார்ந்துருக்கேன். இந்த மஜ்லிஸ் முபாரக்கான மஜ்லிஸ், அல்லாஹ் பார்க்கிறானுங்க. நிச்சயமா அல்லாஹ்வோட சபையில் எங்களுக்கு சொல்லலாம், யாரா எங்க எல்லா வேலையும் விட்டுட்டு வந்தது உனக்கு, உன் திருப்திக்கு. நீ எங்களை பார்த்து சிரிக்கணும், எங்களை அரவணைக்கணும். எங்க எல்லாத்தையும் விட்டுட்டு இன்றைக்கு நாங்க பேசுறது எங்க லைஃபை சேஞ்ச் பண்ண, எங்க ஃபேமிலி லைஃபை சேஞ்ச் பண்ண, அல்லாஹ்வோட மார்க்கத்தில் ரிட்டர்ன் நம்ம நுழைஞ்சி குவாலிட்டியா எங்க லைஃபை சேஞ்ச் பண்ண. ஸோ ரப்புக்கு பிடிச்ச ஒரு பேச்சுவார்த்தை இந்த பூமிக்கு மேல நாங்க இப்ப நடத்திட்டு நிக்கிறோம். அந்த மஜ்லிஸ்கள் கேள்விப்பட்டா தயவு செய்து போகாம இருக்காதீங்க, போங்க, பாருங்க, கேளுங்க. ஒரு விஷயத்தை லாஸ்ட்ல சொல்லி முடிக்கிறேன். நிக்கால கன்செப்ட்ல எவ்வளவோ கன்செப்ட் எல்லாம் விட்டுருங்க. நிக்காவுடைய நாள் என்ன தெரியுமா? சுப்ஹானல்லாஹ். இன்றைக்குள்ள இளைஞர்கள் நிக்காக்கு வரப்போக்கில மாப்பிள்ளை இப்படி ஒரு கொண்டையை வெட்டி அப்படி ஒரு வெட்டி அந்த பார்த்தாலேயே பயான் பண்ண தோணாது. ஏனண்டா ஃபர்ஸ்ட்டுக்கு இவருக்கு தீனை சொல்லி கொடுத்துட்டு கல்யாணம் முடிக்கணும், இவர் கல்யாணத்துக்கு சூட்டபிள் இல்லை, அந்த லெவலே அப்படி நிக்குது. அன்பிக்கினியவர்களே, அந்த நாள் என்ன நாள் தெரியுமா? பரக்கத்தான நாள். நிக்காக்கு வந்த உடனே நிக்கா மஜ்லிஸ்ல மாப்பிள்ளை ஒரு விஷயம் சொல்ல போறாரு. என்ன சொல்ல போறாரு தெரியுமா? இன்றைக்கு நான் இந்த பெண்ணை கல்யாணம் முடிக்கிறேன், இவங்க வாப்பா, இதுக்கு சொல்லி நஃபக்கா, நஃபக்கா என்ன தெரியுமா? இவங்க வாப்பா இவவை எப்படி கண்ணு கலங்காம பார்த்தார். ஒரு வாப்பாக்கு தெரியும் தன் பிள்ளைய கொடுக்க போல ரொம்ப திடுக்கிட்ட மனசோட கொடுப்பார். ஏண்டா அவருக்கு என்னென்றாலும் ஓடி வர்ற வாப்பா, ஓடி வர்ற உம்மா. இன்றைக்கு ஒரு ஆம்பளைட்ட கொடுக்க போறோம், யாருன்னு தெரியாத ஒரு ஆம்பளை, கொஞ்சம் தான் அவருக்கு பத்தி கேள்விப்பட்டிருக்கும். அவர் கையில ஒப்படைக்க போல நம்பிக்கையோடு ஒப்படைக்கிறோம். எங்க மொபைல் போன் ஒப்படைக்கல, எங்க லேப்டாப் ஒப்படைக்கல, எங்க வீடு ஒப்படைக்கல.
எங்க புள்ளைய ஒப்படைக்கிறோம். இது எனக்கு உங்களுக்கு எல்லாரும் ஒப்படைக்க போல நாங்க ரொம்ப நம்பிக்கை வச்சிருப்போம். வேற எந்த பாவமும் இருக்க மாட்டார், ரொம்ப நல்லா நடப்பார், என் புள்ளை அப்படி வைப்பார். ஏன்னா வாப்பாக்கு தெரியும் புள்ளை எப்ப அழுவா, எப்ப சிரிப்பா, எப்ப நடக்கும் எல்லாம் தெரியும். இவர் புரிஞ்சுக்கொள்ளணும் என்ற ஃபீலிங்ஸை கொடுக்கறதுக்கு அங்க வரப்போக்கில் அவர் ஒரு ஒப்பந்தம் பண்றாங்க. பேர் நஃபக்கா, அதான் பையா ஒப்புதா. என்ன ஒப்பந்தம்? அந்த வச்சு அந்த இடத்துல அவர் சொல்லுவார் நஃபக்கா. பாப்பா சொல்லுவாரு, இத்தனை மகர் அந்த இடத்துல நான் என் மகளை உங்களுக்கு தர சம்மதிக்கிறேன். அவர் சொல்ற சம்ம நானும் சம்மதம் தெரிவிக்கிறேன். என்ன சம்மதம்? இதுக்கு பிறகு நீங்க செலவழிக்காதீங்க, உங்க பிள்ளைக்கு நீங்க செஞ்சதெல்லாம் நான் செய்ய போறேன். அவர் எடுத்துட்டு போறார். வாப்பா செலவழிச்சு அவ்வளவு தெரியும். இன்றைக்கு அவர் பர்ஸ்ல இருந்து உடுப்புல இருந்து சாப்பாடுல இருந்து எல்லாம் அவர் கொடுக்க போறார். இந்த மூமெண்ட்ல அவர் அந்த ஒப்பந்தத்தை முடிச்ச உடனே பாட்டை போட்டு கூத்து போட ஆட்டுங்கன்னு இஸ்லாம் சொல்லல, ஆடுங்கன்னு இஸ்லாம் சொல்லல. எல்லாரும் எழும்புவாங்க மாப்பிள்ளைய பிடிச்சிட்டு. ரசூலுல்லாஹ் ஒரு துவா சொல்லி தந்தாங்க. காலையில எழுப்பினா ஒரு துவா ஓதுவோம், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅத மா அமாத்தனா வ இலைஹி நுஷூர். நம்ம டாய்லெட்டுக்குள்ள போல அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குபுதி வல் கபாயிஸ், வெளியே போறப்போல குஃப்ரானக். இன்றைக்கு மாப்பிள்ளையை பிடிச்சி என்ன சொல்ல போறோம் தெரியுமா? பாரக்கல்லாஹு லக் வ பாரக அலைக் வ ஜமா பைனகுமா ஃபில் கைர், அல்லது பாரக்கல்லாஹு லக்குமா, உங்க ரெண்டு பேருக்கும் அல்லாஹ் பரக்கத்து செய்யட்டும். என்ன பரக்கத்து? நீங்க எடுத்த உடன்படிக்கை இருக்கிறே, இன்றைக்கு நீங்க ஒரு தைரியம் எடுத்துக்கிங்க, ஒரு மணி சாப்பிட்ட நீங்க இப்ப ரெண்டு மணி வாங்க, நீங்க ஒரு சோறு எடுத்தவர் இன்னைக்கு ரெண்டு பேர், இவங்களுக்கு நீங்க கொடுக்கணும். நாளைக்கு மூணு பேர் ஆவீங்க, நாளைக்கு நாலு பேர் ஆவீங்க, அஞ்சு பேர் ஆவீங்க. அத்தனைக்கு மாற்றம் உங்களுக்கு வரணும். அவரை கையை பிடிச்சி பாரக்கல்லாஹு லக்குமா, அன்றைக்கு பரக்கத் பொருந்திய நாள், மாப்பிள்ளைக்கு மனைவிக்கு கணவன் மனைவிக்கு பரக்கத், அன்றைக்கு துவா கபூலாயினா கபூல் தான். அதுதான் லைஃப்ல சிரிப்பு. அன்னஹுவ ஜியாதாண்டாங்க. பரக்காண்டா என்ன? அது ஜியா பற்ற இடமெல்லாம் தொட்டு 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 டெவலப் ஆயிட்டு போ. இன்றைக்கு சிரிப்பு நாள், எல்லா நாளும் அந்த சிரிப்பு பொங்கிட்டு வரணும்டா. அன்றைக்கு கபூலா. அன்றைக்கு துவா செய்யற மாதிரி நடக்கிறாங்களா, பதுவா செய்யற மாதிரி நடக்கிறாங்களா? என்ன வாழ்க்கை! உன்னதமான குடும்ப வாழ்க்கைக்குள்ள நுழைகிற நேரம் ஆட்டமும் பாட்டும் கூத்தும் மாஷா அல்லாஹ். இஸ்லாம் வலிமாக்கு சும்மா சொல்லல. ரசூலா தஃப் அடிக்க சொல்றாங்க ஒரு வலிமால, என்ன சும்மா வச்சிருக்கீங்க அடிங்கன்றாங்க. தஃப் ஒரு சைடு ஓபன் பெற, அது புகார்ல வரக்கூடிய செய்தி என்ன நினைக்கிறேன். உண்மையா அது வலிமா. நிக்கால இந்த துவா அனுமதி இருக்குது, சந்தோஷப்பட பாட்டு படிக்கிறதுக்கு ஹலாலான விஷயத்துல இல்லைன்னு சொல்லு. இஸ்லாம்ல ஒரு கன்செப்ட் இருக்கு, பெண்கள் பெண்களோட சபையில அழகா உடுக்கலாம், ஆண்கள் யாரும் வரல வேட்டர்கள், நீங்க வேண்டிய மாதிரி ட்ரெஸ் பண்ணி பெண்கள் சபையில இருக்கலாம், இதெல்லாம் தடை இல்லை இஸ்லாத்துல. அந்த தடைகள் இல்லாத பகுதி இருக்கு. மிக்ஸ் ஆகுறது தான் பிரச்சனை. நீங்க அவ்வளோ ஹால்லையும் உங்களுக்கு ஃபுல்லி கம்ப்ளீட்லி எந்த ஆம்பளை வர நீங்க மேக்சிமம் உங்களுக்கு அபாயா இது பண்ணிட்டு உங்களுக்கு இருக்கலாம். ஒரு வேட்டர் கூட வரக்கூடாது, மாப்பிள்ளை அங்கிட்டு வர இயலாது. ஏன்னா அங்க அவ்வளவு பெண்கள் இருக்கிறாங்க. சோ யாரு மாப்பிள்ளை அதெல்லாம் வரையில. அப்படி இருந்தா நீங்க ஹிஜாபோட தான் நிக்கணும். எந்த ஒரு ஆண் முன்னாடி உங்களுக்கு அப்படி நிக்கலாம், பெண்கள் சபையில் உங்களுக்கு நிக்கலாம். அப்படி இப்படி இஸ்லாம் அனுமதி தந்த ஒரு இடம் இருக்குது. கல்யாணம் உடனே மையத்துடியில சந்தோஷமா சிரிக்கலாம், ஒரு வரையறை இருக்குது.
ஆனால் நிக்காவுடைய மஜ்லிஸ், நிக்கா மஜ்லிஸ் நடக்க போகல, அங்க சீதனம், அங்கால ஒரு பாட்டு போகுது, ஒரு சைத்தான் பாட்டு படிக்கிறான், அங்கால டான்ஸ், இங்கால மியூசிக், என்ன துவா. அல்லாஹ்வுடைய அன்றைக்கு பரக்கத்து இல்லாம போச்சுண்ட என்ன அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத். இந்த கன்செப்ட் எல்லாம் விளங்கி நம்ம குடும்பங்களை நாம செஞ்ச பிள்ளைகளுக்கு அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்டு எங்க பிள்ளைகளுக்குரிய வாழ்க்கையை நம்ம செய்யணும். ஜஸ்ட் இந்த தலைப்புல ஒரு டென் பர்சன்ட் கூட நான் பேசல, ஜஸ்ட் ஒரு போமன் உங்களுக்கு சில விஷயங்களை மேலோட்டம் உங்களுக்கு சொன்னேன். கேள்வி பதிலுக்கு டைம் இருந்தால் கொடுங்கண்டு ஆறு மணிக்கு நிப்பாட்ட சொன்னாங்க. நான் ஆறு மணிக்கு நிப்பாட்டலண்டா ஒரு அரைக்குறையாக முடிஞ்சிடும் என்பதற்காக வேண்டி உண்மையாக சிக்ஸ் டுவெண்ட்டி கேள்வி பதிலுக்குரிய நேரம் இல்லை, அசான் சொல்கிற டைம். ஸோ இன்ஷா அல்லாஹ் அன்பான தாய்மார்களே, பெரியவர்களே, படிக்கணும்னு நினைங்க இன்ஷா அல்லாஹ். அதுக்கான விஷயங்கள் மௌலைமார்கள் வரப்போக்கில் அவங்கள்ட்ட இது சம்பந்தமாக பாடமே எடுங்கன்னு சொன்னீங்கன்னா ரஸ்மி ஷாஹித் அமீன் குடும்ப உளவியல் என்னை விட பல மடங்கு அவர் அதே தான் பேசக்கூடியவர். அவர்கிட்ட நிறைய உங்களுக்கு தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் அவர்கிட்ட உங்களுக்கு படிக்கலாம். அப்படியான அதாவது மௌலைமார்கள் வர்றாங்க, அவங்கள்ட்ட படித்து இன்ஷா அல்லாஹ் நல்ல முறையில் இந்த ஊர் மாறணும். ஒரு வீட்டில் வெளிச்சம் வந்தால் அது பூக்குடையில் எல்லா வீட்டுக்கும் அந்த வெளிச்சம் போகும் இன்ஷா அல்லாஹ். நல்ல முறையில் அப்படியான பரக்கத்தான ஒரு சமுதாயமாக மாறுவதற்கு அல்லாஹ் என்னுடைய பாவத்தை உங்களுடைய பாவங்களை மன்னித்தருள் புரிவானாக. இந்த மஜ்லிஸை ஏற்றுக்கொள்வானாக. வாஹர் பேச்சுள்ள பிள்ளைகளை மன்னித்தருள் புரிவானாக. வாஹர் அல்ஹம்துலில்லாஹி. அஸ்ஸலாமு அலைக்கும்.